இந்த SK விளாகரினுடைய வங்கி கணக்குல 9 கோடி ரூபாய் வந்து பணம் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் பார்த்தேன். ஒரு கெட்டவனாகவே இருந்தாலும் அவன்ட போட்டோ எடுத்து, அவன் அம்மாட போட்டோ எடுத்து, அப்பாட போட்டோ எடுத்து நீங்க செத்த மாதிரிக்கு போட்டு அவன் அம்மாட அக்காட தங்கச்சிட புலம்பெயர் தமிழர்களினுடைய அம்மாட அக்காட போட்டோவெல்லாம் எடுத்து கெட்ட பாட்டு, கெட்ட கதைகள், கேவலமான கதைகள் எல்லாம் கதைக்கிறீங்கடா. நீ எவ்வளவு கேடு கெட்டவன், கேவலமா இருப்பா. ஏனண்டா பெரிய இடத்துல கை வச்சா அடிவிழும் இல்லோ. அப்ப சின்ன பொடியன்மார்கள், இந்த யூடியூப் சேனல் செய்யக்கூடிய சின்ன பொடியன்மார்களை வந்து ஹெல்பிங் வீடியோ செய்யக்கூடிய யூடியூபர்ஸ் சத்தம் இல்லாம இருக்கிறாங்க. சில பேர் என்ன செய்யறாங்கடா, நான் உதவி வீடியோக்கள் இனிமே செய்ய மாட்டேன், நைஸா எஸ்கேப் ஆக்குறாங்க. சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். ஈழ தேசத்துல இருந்து உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் இந்த ஹெல்பிங் வீடியோ சம்பந்தப்பட்ட பிரச்சனை, முக்கியமா SK vlogger, இதை தான் கதைக்க போறோம். இந்த SK விளாகரினுடைய வங்கி கணக்குல 9 கோடி ரூபாய் வந்து பணம் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் பார்த்தேன். நான் எப்பயுமே இந்த டிக்டாக்ல யாராவது ஒருத்தவங்க கதைக்கிறதை எடுத்து கதைக்க மாட்டேன். பதிவு செய்யப்பட்ட, உத்தியோகபூர்வமாக பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி இணையதளத்துல இருக்கிற விஷயத்தை தான் நான் கதைப்பேன். அப்ப அந்த இணையதளத்துல பாத்தீங்கன்னா வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா, இந்த SK விளாகரினுடைய வங்கி கணக்குல 9 கோடி ரூபாய் பணம் இருக்கு அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்குன்னு போட்டிருக்காங்க. எனக்கு ஒரு கேள்வி ஒன்று வருது, சந்தேகம் ஒன்று வருது. என்னடா, பதிவு செய்யப்பட்ட உத்தியோகபூர்வமான ஊடகத்துல கூட நீதியாகவும் உண்மையாகவும் செய்திகள் வெளியிடுறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று வருது. ஏன் தெரியுமா? இந்த 9 கோடி ரூபாய் வந்து இருக்குன்னு யார் சொன்னது? நீதிமன்றத்தால சொல்லப்பட்டிருக்கா? காவல்துறை வந்து விசாரிச்சு இந்த தகவலை வெளியிட்டு இருக்காங்களா? இல்லாட்டி பக்கத்து வீட்டுல இருக்கிற பையன் டிக்டாக்ல கதைச்சதை எடுத்து போட்டிருக்கீங்களா? யோசிச்சு பாருங்க, யார் இதை சொன்னாங்கன்னு யாருக்குமே தெரியாது. சமூக ஊடகத்துல வந்து Facebookல கதைக்கிறாங்க, டிக்டாக்ல கதைக்கிறாங்க, வாரவன் கதைக்கிறான், போறவன் கதைக்கிறான். ஆனா யார் சொன்னான்னு தெரியா. ஒருவேளை உண்மையாகவே அந்த சகோதரத்தினுடைய வங்கி கணக்குல வந்து 9 கோடி ரூபாய் இல்லைன்னு வைங்களே, பாரிய, எவ்வளவு பெரிய பாரிய குற்றம், ஒரு மோசமான ஒரு செய்தி ஒன்று பரப்பப்படுது. அப்படி 9 கோடி ரூபாய் இருந்தா, கொள்ளை அடிச்சிருந்தா, மக்களினுடைய பணத்தை கொள்ளை அடிச்சிருந்தா தண்டனை அவருக்கு கிடைக்கதான் போகுது. அப்படி இல்லைண்டா சரி, பிரச்சனைக்கு வருவோம் நாங்க. அது உண்மையா பொய்யா அப்படின்றத நாங்க பொறுத்திருந்து பார்ப்போம். இப்ப விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய உதவி வீடியோக்கள் செய்யக்கூடிய, ஹெல்பிங் வீடியோ செய்யக்கூடிய யூடியூபர்ஸ் சத்தம் இல்லாம இருக்கிறாங்க. சில பேர் என்ன செய்யறாங்கடா, நான் உதவி வீடியோக்கள் இனிமே செய்ய மாட்டேன், நைஸா எஸ்கேப் ஆக்குறாங்க. இன்றைக்கு யூடியூப்ல தான் பாத்தீங்கன்னா, இலங்கை நாட்டுல ஒரு ஜனாதிபதி இல்ல, யூடியூப் மூலம் நிறைய ஜனாதிபதி வந்துட்டாங்க, நிறைய நீதியரசர் வந்துட்டாங்க. அவங்க எல்லாம் கதைக்கிறத பார்க்கும்போது இவங்க எல்லாம் இவ்வளவு நாள் எங்க இருந்தாங்க? ஐயா ராசா, நீங்க தான் இந்த மண்ணுக்கு தேவை, நீங்க என்ன இப்படி கதைக்கிறீங்க, ஏனையா உங்களால எல்லாம் அந்த கசிப்பு, அதே மாதிரி நிறைய கொள்ளையடிக்கிற துப்பாக்கியால சுடுறவன், இவங்களை எல்லாம் வந்து எதிர்த்து குரல் கொடுக்க முடியலன்ற ஒரு கேள்வியோட எனக்கும் வருது. ஆனா அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. ஏனெண்டா பெரிய இடத்துல கை வச்சா அடிவிழும் இல்லோ. அப்ப சின்ன பொடியன்மார்கள், இந்த யூடியூப் சேனல் செய்யக்கூடிய சின்ன பொடியன்மார்களை வந்து அப்படி கை வச்சா நைஸா வியூவர்ஸ் எடுத்துக்கொண்டு கொஞ்சம் பணத்தை சம்பாதிச்சு கொண்டு போகலாம். என்ன பெரிய ஆட்கள்கிட்ட கை வச்சா அடி விழும்.
சரி, விஷயத்துக்கு வருவோம். உண்மையாகவே அது யூடியூபர்ஸோ யாராக இருந்தாலும் சரி, கொள்ளையடிச்சா, மக்களினுடைய பணத்தை கொள்ளையடிச்சா, தவறாக நடந்து கொண்டா அவங்கள உள்ளுக்கு போடணும், சட்டம் ரீதியா வந்து நடவடிக்கை எடுக்கணும். அதெல்லாம் சரியான விஷயம். அது வந்து ஃபேக் ஐடியா இருந்தாலும் சரி, யூடியூபரா இருந்தாலும் சரி, அரசியல்வாதியா இருந்தாலும் சரி, யார் செய்தாலும் பாராட்டுக்கள். இப்ப விஷயம் என்னண்டா, இந்த ஹெல்பிங் வீடியோ செய்யக்கூடிய யூடியூபர்ஸ் நீங்க ஏன் குரல் கொடுக்குறீங்கல்ல? உங்களுக்கு வாய் இல்ல. எல்லாரும் என்ன சொல்றாங்க? கொள்ளையடிக்கிறானுகள், கள்ளனுகள், புலம்பெயர் உறவுகளினுடைய பணத்தையும் கொள்ளையடிச்சு இவங்க சுகபோக வாழ்க்கை வாழ்றாங்க, கார் எடுக்கிறாங்க. உங்களுக்கு வாய் இருக்குத்தானே, உங்களோட கை சுத்தமா இருக்கு, நீங்க நேர்மையா இருக்கிறீங்க, உண்மையா இருக்கிறீங்கடா, ஏன் நீங்க நான் இனிமே யூடியூப்ல உதவி வீடியோக்கள் செய்ய மாட்டேன்னு ஓடுறீங்க? திரும்பி நீங்க கதைக்கணும் தானே. சட்டத்துக்கு எதிராக இல்லாம இலங்கை நாட்டினுடைய சட்டத்துக்கு அமைவாக நீங்க எது செய்தாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், இந்த ஹெல்பிங் வீடியோ செய்யக்கூடிய யூடியூபர்ஸ் ரெண்டு விஷயத்துலதான் உங்களுக்கு சிக்கல் இருக்கு. ஒன்று, 18 வயசுக்கு உட்பட்ட சின்ன பிள்ளைகள வீடியோ செய்யும் போது சட்டத்துக்கு அமைவாக நீங்க செய்யணும், ஒன்று. ரெண்டாவது, இந்த உதவி சம்பந்தப்பட்ட பணத்தை பெற்றுக்கொள்றீங்கடா, இப்ப சிறு தொகையா இருந்தா அது ஒரு பாரிய பிரச்சனை வராது. ஆனா அதிகமான பணம், புலம்பெயர் உறவுகளினுடைய பணம் உண்டியல் முறையில எல்லாம் நீங்க எடுத்துக்கொள்றீங்கடா, சட்டத்துக்கு எதிராக எடுத்துக்கொள்றீங்கன்னா சட்ட பிரச்சனை வரும். அதுக்காக நீங்க சரியான முறையில இலங்கை நாட்டினுடைய சட்டத்துக்கு அமைவாக பதிவு செய்யப்பட்ட NGO மாதிரிக்கு நீங்க செஞ்சா உங்களுக்கு ஒரு சிக்கல் இல்லை. உண்மையாகவே இந்த நீங்க யூடியூப் உள்ளுக்கு வரும்போது உங்களுக்கு தெரியும், எந்த துறையிலையும் எந்த தொழிலையும் எந்த சேவை செய்யணும் அப்படின்ற மனப்பான்மையில போனாலும் எதுலையுமே பிரச்சனை வரும், சிக்கல் வரும், சவால்கள் வரும், விமர்சனம் வரும். அதுவும் முக்கியமாக இந்த சோசியல் மீடியா உள்ளுக்கு வந்தா அதன் மூலம் ஏதாவது செய்ய போனா கடுமையான விமர்சனம் வரும் அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இதை எல்லாத்தையுமே கடந்து வந்தாதான் வெற்றி அப்படின்ற பாதைக்கு போக முடியும். ஒரு பிரச்சனை வருது, விமர்சனம் வருது, ஐயையோ யூடியூபர்ஸ் எல்லாரும், அதுவும் உதவி வீடியோக்கள் செய்யக்கூடிய யூடியூபர்ஸ் திருடன் என்றானுகள், கள்ளன் என்றானுகள் அப்படின்னு பயந்து ஓடுறீங்கடா, நீங்க வந்து திருடி இருக்கீங்க, கொள்ளையடிச்சிருக்கிறீங்க, நீங்க மக்களை ஏமாத்துறீங்க, நீங்க பொய்யானவங்க, உங்களுக்கு வந்து தைரியம் இல்ல, நம்பிக்கை இல்லைன்னு தான் எடுத்துக்கொள்வாங்க. உண்மையாக இருந்தா நீங்க என்ன செய்யணும்? தொடர்ச்சியாக செய்யணும். சரியான முறையில சட்டத்துக்கு எதிராக இல்லாம சட்டத்துக்கு அமைவாக சரியான முறையில செஞ்சு கொண்டு போங்க. ஏன் ஓடுறீங்க? ஏன் ஒளியறீங்க? ஒரு யூடியூபரை அவன் தவறு செய்திருந்தாலும் 100 பேர் 1000 பேர் போட்டு அடிக்கிறாங்க. ஏன் நீங்க வாய் பார்த்து கொண்டிருக்கிறீங்க? ஏன் உங்களால குரல் கொடுக்க முடியல? அவன் தவறு செய்திருந்தாலும் சில குடும்பத்தோட கதைக்கும் போது கதைக்கிற விதங்கள் பிழையாக இருந்தாலும் இவ்வளவு தூரத்துக்கு வந்து அவனை வந்து போட்டு மிதிக்க கூடாது, அடிக்க கூடாது, வன்மத்தை கக்க கூடாது. ஏன் உங்களால குரல் கொடுக்க முடியல? ஏன் சத்தம் இல்லாம இருக்கிறீங்க? சரி, இப்ப நான் பிரச்சனைக்கு வருவோம். என்னண்டா, இப்ப SK vlogger அப்படின்றவ வந்து உள்ளுக்கு தூக்கி உள்ளுக்கு போட்டாச்சு. இப்ப இந்த நிறைய நீதியரசர் நல்ல மனுஷர்கள்லாம் என்ன சொல்றீங்க? ஐயையோ அவர் வந்து எங்கட சமுதாயத்துல இருக்கிற குடும்பத்தை போய் கேவலமா கதைக்கிறார், அநாகரிகமாக கதைக்கிறார், அதனாலதான் இவருக்கு நாங்க இவ்வளவு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் எல்லாம் சில பேர் சொல்றீங்க. இப்ப நான் உங்கள்ட்ட கேட்கறது என்னடா, கொள்ளையடிச்சிருக்கேன் வைப்புமே, நான் கேட்கறது என்னடா, அவர் வந்து அந்த குடும்பத்தோட போய் தவறா கதைச்சிருக்கிறார், நிறைய குடும்பத்தோட அதே மாதிரி நக்கல் நையாண்டி பண்றேன்டா, அவன் கெட்டவன்டா, அதை விட கேடு கெட்டவன் நீங்க. ஏன் தெரியுமா? நீங்க ஒரு புலம்பெயர் உறவுகளினுடைய அக்கா, தங்கச்சி, அம்மா அவங்களோட போட்டோ, எஸ்கே இந்த உதவி வீடியோகள் செய்யக்கூடிய அவங்களோட அம்மா, அப்பா, தங்கச்சி அவங்களோட போட்டோ எடுத்து, அந்த யூடியூபர் SK vlogger அவரோட போட்டோ எடுத்து கெட்ட கெட்ட பாட்டை போட்டு கெட்ட கெட்ட வேலையெல்லாம் செஞ்சு கெட்ட கெட்ட கதைகள் எல்லாம் கதைச்சு நீங்க டிக்டாக்ல போடுறீங்கடா, நீங்க எப்படி கேடு கெட்டவனா இருப்பீங்க? அப்ப உங்களோட நோக்கம் அவன் அந்த மாதிரிக்கு குடும்பத்துல போய் கதைக்கிறான், இந்த மாதிரிக்கு அநாகரிகமாக கதைக்கிறான், அதை தான் தடுத்து நிறுத்தணும் அப்படின்றது உங்களோட நோக்கமா இருந்தா, புலம்பெயர் தமிழர்களினுடைய பணத்தை வந்து கொள்ளையடிக்கிறான், அதை தான் தடுத்து நிறுத்தணுமா இருந்தா நீங்க இதை செய்ய மாட்டீங்க. நீங்க இந்த அளவுக்கு செய்யறீங்கடா, இதுல வேற ஏதோ சிக்கல் இருக்கு, வேற ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. ஆமாவா இல்லையா? இன்னொன்று, இப்ப இந்த ஃபேக் ஐடி, முகம் தெரியாம பொய்யான கணக்குகள் மூலம் வந்து கமெண்ட் பண்றது, இந்த ஊழல் பிரச்சனை, இந்த குற்றச்சாட்டுகளை எல்லாம் வெளியில கொண்டு வர்றீங்க. உண்மையாகவே சிறப்பு. ஒருத்தன் கொள்ளை அடிக்கிறான், ஒருத்தன் வந்து மோசமா வந்து மக்களை ஏமாத்துறான்டா, சட்டத்துக்கு முன்னுக்கு கொண்டு போய் அவனை நுப்பாட்டி அவனை வந்து நீங்க தண்டனையை பெற்று கொடுக்குறீங்க. அதுவும் முகமே தெரியாம ஒளிஞ்சிருந்து ஒரு பொய்யான அக்கவுண்ட்ல இருந்து இதெல்லாம் செய்யறீங்கடா, பாராட்டுகள். உண்மையா சந்தோஷமா இருக்கு, ரமணா படம் பாக்குற மாதிரி இருக்கு. ஆனா அதையும் தாண்டி ஒரு கெட்டவனாகவே இருந்தாலும் அவன்ட போட்டோ எடுத்து, அவன் அம்மாட போட்டோ எடுத்து, அப்பாட போட்டோ எடுத்து நீங்க செத்த மாதிரிக்கு போட்டு அவன் அம்மாட அக்காட தங்கச்சிட புலம்பெயர் தமிழர்களினுடைய அம்மாட தங்கச்சிட அக்காட போட்டோவெல்லாம் எடுத்து கெட்ட பாட்டு, கெட்ட கதைகள், கேவலமான கதைகள் எல்லாம் கதைக்கிறீங்கடா, நீ எவ்வளவு கேடு கெட்டவன், கேவலமா இருப்பா. அப்ப நீங்க யோசிச்சு கொள்ளலாம், பொய்யான அக்கவுண்ட் தானே, ஃபேக் ஐடி தானே, முகம் தெரியாது தானே, எங்களை யார் கண்டுபிடிக்க போறாங்கன்ட்டு. இலங்கையில எந்த மூலையில இருந்தாலும் சரி, இல்லாட்டிக்கு கனடால, யூகேல எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்க இருக்கீங்கன்னு வைங்களே, உங்களுக்கும் அம்மா இருக்கு, உங்களுக்கும் மனைவி இருக்காங்க, உங்களுக்கும் பிள்ளைகள் இருக்கு, உங்களுக்கும் குடும்பம் இருக்கு. சத்தம் இல்லாம தெரியாம இருக்கீங்கன்னு நினைக்காதீங்க. இப்ப எங்கட சமுதாயத்திலேயே எங்கட பிடியன்மார்களே சிறந்த தேர்ச்சி பெற்ற ஹேக் பண்ணக்கூடிய, ட்ராக் பண்ணக்கூடிய சிறந்த பிடியன்மார்கள் இருக்காங்க. சில நேரத்துக்கு நீங்க யோசிக்கலாம், VPN use பண்றோம், எப்படி எங்களை பிடிக்க முடியும்? 24 மணித்தியாலயத்துல நீங்க எங்க இருக்கிறீங்க அப்படின்றத எங்களால கண்டுபிடிக்க முடியும். ஒருவேளை உங்களை கண்டுபிடிச்சு நீங்க ஒரு கனடால இருக்கீங்கன்னு வைங்களேன், பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட தகவல் எல்லாம் கொடுத்தா உங்களோட வாழ்க்கையை யோசிச்சு பாருங்க. நீங்க நாடு கடத்தப்படுவீங்க, இல்லாட்டி கைது செய்யப்படுவீங்க, உங்களுக்கு எதிராக அந்த நாட்டுல சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அப்ப யோசிச்சு செய்யணும் என்ன? சில விஷயங்கள் வந்து எல்லாரையும் போல எல்லாரும் கடந்து போக மாட்டாங்க. சிலர் உண்மையாக இந்த தேசத்துக்காக, இந்த மண்ணுக்காக எந்த பிரச்சனை வந்தாலும் உயிரையே கொடுக்கறதுக்கு துணிஞ்சு நிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு உதாரணத்துக்கு SK vlogger அப்படின்றவர் தவறு செய்தால் அந்த தவறை சுட்டி காட்டுங்க, ஜெயிலுக்கு தூக்கி போடுங்க, எல்லாத்தையும் செய்யுங்க. அதை மீறி அவங்களோட அம்மாட போட்டோ எடுக்கிறது, அப்பாட போட்டோ எடுக்கிறது, புலம்பெயர் உறவுகளினுடைய அக்கா தங்கச்சி அம்மாட போட்டோ எடுக்கிறது, கெட்ட கதை கதைக்கிறது, கெட்ட வேலைகள் செய்யறீங்கடா, நீங்களும் சிக்குவீங்க. நீங்களும் வந்து மோசமான ஒரு சூழ்நிலையில வந்து சிக்க போறீங்க அப்படின்றத நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. இது ஒரு எச்சரிக்கையா எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா, நீங்க இவ்வளவு தூரத்துக்கு இந்த பிரச்சனையை வெளியில கொண்டு வந்து இவ்வளவு தூரத்துக்கு செய்ய முடிஞ்ச உங்களால ஏன் இலங்கை நாட்டுல எவ்வளவு பிரச்சனைகள் நடக்குது? இந்த இப்ப முந்தநாத்து நினைக்கிறேன், ஒரு பெண் மருத்துவரை துஷ்பிரயோகம் செஞ்ச ஒரு ராணுவ சிப்பாய், ஏன் உங்களால வந்து அதுக்கு அவருக்கு எதிராக வந்து எதையும் செய்ய முடியல? அதே மாதிரிக்கு நீதிமன்றத்துக்கு உள்ளுக்கு போய் பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க துப்பாக்கியால ஷூட் பண்ணாங்க. அதுக்கு உதவி செஞ்ச அந்த அக்கா வந்து செவ்வந்தி அக்கா கண்டுபிடிக்கவே முடியல. ஏன் உங்களால் அவங்கள வந்து டச் பண்ண முடியல? இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஏனெண்டா சில அரசியல்வாதிகள் சில முக்கியமான பிரச்சனைகள்ல நீங்க கை வைக்க மாட்டீங்க. காரணம் ஏன் தெரியுமா? ஏனெண்டா உங்களுக்கு அடி வந்து பலமா இருக்கும்.